Hello friends, welcome to S A V S family. இன்றைக்கி S A V S family சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறது நம்ம பார்க்க போகிறோம். செஞ்சு வச்சு பல மணி நேரம் ஆனாலும் அப்படியே அப்போ செஞ்சது மாதிரி நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு பஞ்சு மாதிரி வாயில் வச்சதையும் கரையக்கூடிய கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் சொல்கிற இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா நீங்களும் நல்லா சாஃப்டாக இருக்க ஒரு கொழுக்கட்டை செஞ்சிடலாங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். நான் வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன், வெல்லம் எடுத்துக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை ஆட் பண்ணியாச்சு. இது கூடவே எந்த கப்பில் நம்ம அளந்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். வெல்லம் நல்லா கரையணும், பாகுபதம் வர தேவையில்ல. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம்ல, அதுவே இன்னும் கொஞ்சம் கூட ஆகிடும். அதனால் இந்தளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை நல்லா ஆனில் வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து வடிகட்டிட்டு திரும்ப இதே கடாய்க்கே சேர்த்துக்கலாம். ஏன்னா வடிகட்டினா தான் அதில் இருக்க கல் மண் ஏதாவது இருந்ததுன்னா அதில் வடிகட்டிட்டு சுத்தம் பண்ணதுக்கப்புறமா இதை சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா வறுத்த எள்ளு சேர்த்துக்கலாங்க. எள்ளு வறுத்துட்டு சேர்க்குறப்போ நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே தேங்காய் துருவல் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் அன்றைக்கி தேங்காய் துருவலாகவே சேர்த்துக்கிட்டேன். இல்லை உங்களுக்கு பல்லு பல்லாக போட்டால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அது கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டுமே சேர்க்கறதுனால இந்த கொழுக்கட்டைக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டில் நீங்கள் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்க்கறதுனால கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் இனிப்புத்தன்மையை கூட்டி காமிக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டுட்டு நல்லா தலை தலைன்னு கொதியணும். அந்தளவுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணலாங்க. ரொம்பவும் கொதி விட்டுறாதீங்க. ரொம்ப கொதிஞ்சிச்சுன்னா இது பாகுப்பதம் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா கொதிஞ்சதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இந்த டைமில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வறுத்த மாவு வறுக்காத மாவுன்னு நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. எது சேர்த்துக்கினாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவை இந்த வெள்ளை தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாங்க.
இந்த மாவை சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து கட்டி பட்டுரும் அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லைங்க. நம்ம மாவு கொட்டி கலந்து இறக்குற வரைக்கும் அடுப்பு சிம்லேயே தாங்க இருக்கணும். இப்போ நல்லா அப்படியே கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இந்த வெள்ளை தண்ணி இந்த மாவில் எல்லா இடத்துலையும் படணும். நல்லா மாவு வந்து உருண்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நாம் சேர்த்த இந்த தண்ணி வந்து, அதாவது ஒரு கப் மாவுக்கு முக்கால் கப் வெல்லம் சேர்த்துருக்கோம், ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த அளவு வந்து சரியாக இருக்கும். சில மாவோட அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி கூடவோ கம்மியாகவோ இழுக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ட்ரையாக இருக்குது மாவு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். அப்போ வந்து கலந்து ஈவனாக வந்துடும். இப்போ நான் ஊற்றின தண்ணியோட அளவு எனக்கு சரியாக இருக்குது. அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக எடுத்து கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம உள்ளங்கையில் உருட்டுற அளவுக்கு உருண்டையை எடுத்து ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கோங்க. அப்புறமா அந்த உருண்டையை நல்லா அந்த நாலு விரல் பதிகிற மாதிரி இப்படி அமுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நான் அடுத்தடுத்து இருக்கிற மாவுகளையும் அதே மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இது வந்து குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் கூட நம்ம ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி மாவும் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிறப்ப கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் கரெக்டான பதத்தில் இருக்குது. நான் சொல்கிற இதே அளவுகளில் நீங்களும் பொருள்களை சேர்த்து செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை ரொம்பவே பர்ஃபெக்டாக வருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இருந்த எல்லா மாவுலையுமே கொழுக்கட்டை பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சா போதும், சட்டுன்னு ஈஸியாக வெந்துடும். ஏன்னா இது ஏற்கனவே மாவு வெந்திருக்குல்ல, அதனால் ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துருங்க. அவ்வளவுதாங்க. நான் சொல்கிற இதே அளவுகளில் நான் போட்டிருக்க இதே பொருள்களை சேர்த்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான இனிப்பு கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம். அவ்வளோதாங்க, சுவையான மணமான இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.